ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழோட கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி, விருட்சக மாதம், சரத் ருது, தட்சிணாயனத்தில் இன்று 2/12/2025, டிசம்பர் மாதம் 25. இன்று பிரதோஷம், இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய தேதி இன்று பிற்பகல் 12:29 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6:23 வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:33 வரை பவம், பின்பு பிற்பகல் 12:29 வரை பாலவும், பின்பு இரவு 11:21 வரை கவலவும், பின்பு தைத்துரும். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இந்த சந்திராசிரமம் இன்று மாலை 6:23 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். உத்திரம் அஸ்தம் இந்த சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு, மேஷ ராசி அன்பர்கள் தொட்டதால் தொடங்கக்கூடிய, எடுத்து செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலையும் ஒரு அனுகூலத்தையும் ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சில விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு அமைதியோடு காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைகிறது உங்களுக்கு. அந்த பொறுமையை உங்களுக்கு சில விஷயங்களை வந்து தானாகவே நடத்தி கொடுக்க போகுது உங்களுக்கு. மிதுனராசி அன்பர்களுக்கு எடுக்கின்ற செயல்கள் வந்து செய்கின்ற செயல்கள் செய்யப்போகிற செயல்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயலாக இருக்கும். அந்த செயல் மூலம் கூடிய ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு அடிப்படை போடக்கூடிய ஒரு செயலாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. கடகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா நன்மை செய், பிரதிபலன் எதிர்பார்க்காத. நீங்கள் எந்த அளவுக்கு நன்மை செய்யல அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. சிம்மராசி அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய, போட்டி போட்டு புகழை பெறக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. அந்த போட்டியே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு வழிவகை கொடுக்க போகுது உங்களுக்கு. கன்னிராசி உங்களுக்கு முயற்சியுடைய அரைக்கட்சியாக சொல்வது போல உங்களுக்கு உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு பக்கபலம். உங்களுடைய வெற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி, கல்வி சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு கல்வி தான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் போது உங்களுக்கு. துலாமசன்களுக்கு உழைப்பை மட்டும் நம்பியிருக்கக்கூடிய அன்புகளைங்க, உங்களுடைய உழைப்பால் உயரக்கூடிய ஒரு நபர். எந்த அளவுக்கு ஒரு உழைப்பு பொருள் அந்தளவுக்கு ஒரு முன்னேற்றமும் ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டக்கூடிய நபராக நாளாக இருக்க போகிறீங்க. நீங்கள் விருச்சிகராசி வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு செயலில் வந்து நீங்கள் செய்யணும்னு முடிவெடுத்து அதில் வெற்றி காணும் வரை ஓயாமல் அதுக்கான முயற்சி செய்ய போகிறீங்க. அதனால் அந்த வெற்றியை தொடாமல் நீங்கள் திரும்பி வராமல் அந்த வெற்றிக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய முன்னேறக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. தனுசு ராசி பார்த்தோன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. தேவையற்ற பேச்சால், தேவையற்ற செயலால் சில சிக்கல்கள்லாம் வரக்கூடிய ஒரு நாள், கொஞ்சம் கவனமாக இருங்க. மகராசனி பார்த்தா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியோடும் ஒரு களிப்போடும் நீங்கள் செய்யக்கூடிய, கலந்து கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்க போகிறதுக்கு நண்பர்கள் மத்தியில், உறவினர் மத்தியில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான நாளாக அமையுது உங்களுக்கு. கும்பராசி உங்களுக்கு உங்களுடைய குடும்பம் சார்ந்த, உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த தனிப்பட்ட முறையில் நல்ல ஒரு மனத்துக்கும் உடலுக்கும் ஒரு சுகத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி நண்பர்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் தடைகள் தாமதம் ஏற்படும். அந்த தடை தாமதம் உடைத்து முன்னேறக்கூடிய ஒரு நாளாக நமக்கு அமைகிறது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாக, ஒரு வெற்றி நாளாக ஆண்டு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.